வீட்டில் என்னோட ஒய்ஃப் ஏதோ வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. என்னென்னு போய் பார்த்தேன். அவங்க காய்கறி நறுக்கிக்கிட்டு இருந்தாங்க. அதுவும் பிளாஸ்டிக் கட்டிங் போர்டில். இதெல்லாம் நான் நறுக்கக்கூடாதுப்பா, இதனால மைக்ரோ பிளாஸ்டிக் உடம்புல சேரும் அப்படின்னு சொல்லி சொன்னேங்க. சரி, நம்ம மரத்தில் ஒரு Cutting Board செய்யலாம்னு சொல்லிட்டு மரக்கடையில் வந்து போய் கேட்டேன். அவங்க புளிய மரக்கட்டையில் செய்யுங்கப்பா, அதுதான் நல்லது. புளிய மரக்கட்டை அவ்வளோ சீக்கிரம் வந்து அந்த பிசுறுனா அடிக்காது. ஸோ காய்கறி வெட்டலாம், அது போக கறி வெட்ட எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்கங்க. அவங்கள்ட்ட வந்து சொல்லிக்கிட்டே இருந்தேன், ஒரு சின்ன கட்டை இருந்துச்சுன்னா சொல்லுங்க. நான் அவங்க சின்ன கட்டை இருந்தேன்னு சொன்னாங்க. எனக்கு வந்து அந்த டிசைனுமே ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. நம்மளுக்காக வந்து அதை பாதியாகவும் வெட்டி தரேன்னு சொன்னாங்கங்க. அந்த அண்ணாட்ட வந்து ரொம்ப தேங்க்ஸ்னான்னு சொல்லிட்டு அளவும் சொன்னாங்க. ஒரு ஒன்றரை இன்ச்சு சைஸில் வந்து வச்சுக்கோங்க அப்படின்னா தான் நல்லா உழைப்பு இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரிண்ணான்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு வந்து அவங்களே வந்து பார்த்து வந்து வெட்டி தந்தாங்கங்க. அவங்களுக்கு ரொம்ப thanks. ஏன்னா அவங்க நம்மளுக்காக வந்து இந்த அளவுக்கு சைஸுக்கு வந்து வெட்டி தந்திருந்தாங்க. அதுக்கடுத்து அதை வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. இதை தான் வந்து சில வேலைகள்லாம் பார்க்க போகிறோம். அதாவது முனையம்னா வந்து ரொம்ப ஷார்ப்பாக இருக்குது, அதனால் நல்லா தேய்ச்சி வந்து விட போகிறோம். கறிக்கடை எல்லா கடைகளையுமே புளிய மரக்கடை தான் யூஸ் பண்ணுவாங்களாம். அந்த வெட்டுறப்ப வந்து அந்த பிசுறு வந்து அந்த கறியில் ஏறாமல் இருக்கும், கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சரிங்க அதை ஃபுல்லாக தேய்ச்சி விட ஆரம்பிச்சிட்டேன். அந்த முனையன்னா ஷார்ப்பாக இருந்துச்சு, அதனால் வந்து நல்லா வந்து தேய்ச்சி விட்டு நல்லா இந்த மாதிரி வலுவலுப்பாக எடுத்துக்கிட்டேன். அது போக ஒரே இடத்துல நல்லா தேய்க்கிறப்ப வந்து இந்த மாதிரி கருப்பு கலரில் வரும், அது பார்க்க நல்லாயிருக்கும். ஸோ இந்த மாதிரி டிசைனாக இருக்கிற மாதிரி நல்லா தேய்ச்சி விட்டேங்க. இப்போ வந்து வலுவலுப்பாகவும் இருக்குது, சுற்றி வந்து நல்லாவும் இருக்குது. அதுக்கடுத்து மஞ்சத்தூளை நல்லா போட்டு நல்லா வந்து மேலே வந்து தேய்ச்சி விட போகிறோம். எதுக்காக அப்படின்னா அந்த இதில் வந்து பூச்சி எதுவும் தாக்காமல் இருக்கும். ஸோ உழைப்பு வந்து நல்லா வந்து ரொம்ப நாளைக்கு இருக்கும். அதுக்காக இந்த கணம் தான் நான் சூஸ் பண்ணேன். எதுக்காகனா கறியும் வெட்டிக்கலாம், இதனால மீன் எதுனாலும் வந்து வெட்டுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக வந்து வச்சுக்கலாங்க. அப்படியே நல்லா வந்து மஞ்சத்தூளை வச்சு நல்லா தேய்ச்சி விட்டுட்டு அதுக்கடுத்து நல்லா கழுவிடணும். கழுவிட்டாலும் மஞ்சள் கலராக தான் இருக்கும், அது நம்ம அப்படியே யூஸ் பண்ண ஆரம்பிச்சிடலாங்க. இதுக்கடுத்து பாருங்கள், நல்லா கழுவுனதுக்கடுத்து மஞ்சள் மஞ்சள்னு பார்க்கவே சூப்பராக இருந்துச்சுங்க. Cutting Board வந்து ரெடி பண்ணியாச்சு. இந்த மாதிரி ஒரு Cutting Board ரெடி பண்ணணும்னு ரொம்ப நாளாக யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். இப்போ வந்து ஃபைனலாக வந்து ரெடி பண்ணியாச்சுங்க. இப்போ வந்து அந்த பிளாஸ்டிக்கை தூக்கி போட்டுடலாம். இதை வந்து ஒய்ஃப்ட்ட வந்து தரலாம். அவங்க இனிமேல் வந்து இதிலே யூஸ் பண்ணட்டும். அவங்ககிட்ட வந்து போய் வந்து தந்தேங்க. அவங்க வந்து பார்த்துட்டு வித்தியாசமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நல்லாவும் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்கங்க. அதில் வந்து காய்கறி நறுக்கியும் பார்த்தாங்க. நல்லா இருக்குது, நல்லா வெட்டுறதுக்கு சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இது வெயிட்டுமே ஒரு ஒன்றரை கிலோ தாங்க இருக்கும். ஸோ ஹேண்டில் பண்ணுறதுக்கு ஈஸியாக தான் இருக்கும். இப்போ பாருங்கள், வெட்ட வெட்ட வந்து நல்லா வந்து பார்த்திங்கன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இதில் வந்து காய்கறி நறுக்கிக்கலாம். வீட்டில் ஏதாவது கறி எடுத்தாங்க, அது போக கறி வெட்டுறதுக்கும் நல்லா யூஸ்ஃபுல்லாக வந்து வச்சுக்கலாங்க. வெட்டுற வெட்டிக்கிட்டே இருந்தாங்க. அவங்க எவ்வளோ இருக்கோ எல்லாத்தையும் வந்து வெட்டிட்டாங்க. அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி, சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.